வணக்கம், நான் Sudharson Mahesh. நேற்றைக்கு லோக்சபா தேர்தலினுடைய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிவந்திருக்குது. ஸோ தேசிய அளவில் nda alliance ஆட்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலான செய்தி நிறுவனங்கள், கருத்து கணிப்பை வெளியிடக்கூடிய நிறுவனங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் தமிழகத்தில் யாருக்கு எவ்வளோ வாய்ப்பு அப்படின்றதையும் செய்தி நிறுவனங்கள் கணித்து வழங்கியிருக்கிறாங்க. ஒரு 8 கருத்து கணிப்பு முடிவுகளில் தமிழகத்திற்கு யாருக்கு எவ்வளோ சீட் கிடைக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். முதலாவது நியூஸ் 18, CNN news 18. இதில் திமுக அலையன்ஸுக்கு 36லேருந்து 39 இடங்களும், பாரதிய ஜனதா கூட்டணிக்கு 1லிருந்து 3 இடங்களும், அதிமுக கூட்டணிக்கு 0லிருந்து 2 இடங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா டுடேயினுடைய கருத்துப்படி திமுக 26லேருந்து 30 இடங்களையும், அதிமுக 0லிருந்து 2 இடங்களையும், பாரதிய ஜனதா கூட்டணி 1லிருந்து 3 இடங்களையும், மற்ற கட்சிகள் 6லிருந்து 8 இடங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இந்தியா நியூஸ் ஹிந்தி சேனல், திமுக கூட்டணி 28 இடங்களையும், அதிமுக கூட்டணி 5 இடங்களையும், பாரதிய ஜனதா கூட்டணி 2 இடங்களையும், மற்ற கட்சிகள் 4 இடங்களையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. TV9 திமுக 35 இடங்களையும், பாரதிய ஜனதா கட்சி 4 இடங்களையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜான்கி பாத் திமுக 34லிருந்து 38 இடங்களையும், பாரதிய ஜனதா கட்சி 5 இடங்களையும், அதிமுக கூட்டணி 1 இடத்தையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏபிபி நியூஸ் திமுக கூட்டணி 37லிருந்து 39 இடங்களையும், பாரதிய ஜனதா கூட்டணி 0லிருந்து 2 இடங்களையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. தினமலர் எக்ஸிட் போல் திமுக 30லிருந்து 37 இடங்களையும், பாரதிய ஜனதா கூட்டணி 2லிருந்து 7 இடங்களையும், அதிமுக கூட்டணி 0லிருந்து 2 இடங்களையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. டைம்ஸ் now இவர்களினுடைய கருத்துப்படி பார்த்தோம் அப்படின்னா திமுக கூட்டணி 34 இடங்களையும், பாரதிய ஜனதா கூட்டணி 3 இடங்களையும், அதிமுக கூட்டணி 2 இடங்களையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் தமிழகத்தை பொறுத்து மட்டுமே தேர்தலுக்கு முன்னாடி நிலவரம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் தேர்தலுக்கு பிந்தைய நிலவரமும் இருக்குது. ஸோ இது எலெக்ஷன் ரிசல்ட்டில் பிரதிபலிக்குதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம 4ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி ஆகணும். ஸோ ஓவராலாக பார்க்கும் பொழுது திமுக கூட்டணி 30+ இடங்களை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி 1லிருந்து 3 தொகுதிகள், அதிகபட்சம் 5 தொகுதிகள் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதிமுக கூட்டணி 0லிருந்து 2, 3 தொகுதிகள் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ரிசல்ட்டை 4ஆம் தேதி வெயிட் பண்ணி பார்க்கலாம். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் இப்படி தான் இருக்குது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.